ம். ஓ.
அனைவருக்கும் சுயமரியாதை நாள் வாழ்த்துக்கள். தகைசால் தமிழருக்கு பிறந்த நாள் வாழ்த்து. மழை நாளில் குயில் கூவா, மழை நாளில் குயில் கூவா, ஆனால் இங்கு மன்று வந்த கருங்குயில்கள் கூவும் நன்று. தமிழர் தலைவருக்கு பெரியார் வணக்கம். தன் பின்னே யார் என்று தான் வாழும் காலத்தை கண்ணேர் கழகத்தின் காப்பாரை தேர்ந்தாரே பெரியார். தன் பின்னே யார் என்று தான் வாழும் காலத்தை கண்ணேர் கழகத்தின் காப்பாரை தேர்ந்தாரே. மண்சேர் மழையாக வாய்மை சொல் குட்டி நின்று புன்செய் மனங்களையும் நன்செய்யாய் மாற்றவல்லார். நுண்மான் நுழைபுலத்தில் நூலோதும் நற்றிரத்தில் விண்மீன்கள் நானிடச் செய் வெய்யோனாம் வீரமணி. தன்மான போரை தலைமை ஏற்கத்தக்காராய், தன்மான போரை தலைமை ஏற்கத்தக்காராய் கண்டுரைத்த பெரியாரின் கற்பூரத்தை வணங்குகின்றனர். தந்தை பெரியாருக்கு தந்தேன் முதல் வணக்கம். பாட்டரங்க தலைவர் வாழ்த்து. புதுக்கோட்டை நகரில புகழின் கோட்டை, பூந்தமிழின் மனம் வீசும் கவிதை கோட்டை, மது கூட்டை எழுத்தாக்கும் மதியின் கோட்டை, மனத்தூரோ கவியாளும் தமிழின் கோட்டை, பொதுப்பாட்டை பாடி வரும் சிவப்பு கோட்டை, பொல்லாத சாதி எரி வெம்மை கோட்டை, துதிப்பாட்டை படைக்காத கருப்பு கோட்டை, துதிப்பாட்டை படைக்காத கருப்பு கோட்டை, தூய் நெஞ்சார் கவி சுடர்வோர் வெண்மை கோட்டை. ஆருயிர் கலைஞரின் அன்பு கவிதைக்கு அடியேனின் தலைவர். அவை வணக்கம். நீரின்றி அமையாதி உலகு, அகுதே நீங்களின்றி அமையாது அரங்கு. காய்ந்த நார் நாங்கள் பூ நீங்கள், காய்ந்த நார் நாங்கள் பூ நீங்கள் ஒன்றி வந்து நாம் இணைந்த பாட்டும் பாமாலையாகும். நார் நாங்கள் பூ நீங்கள் உணர்வில் ஒன்றி நாம் இணைந்தால் பாட்டும் பாமாலையாகும். கூர்தீட்டி செவிமடிப்பு. பாடும் பாட்டில் குறை இருந்தால் பொறுத்தலெல்வீர், பாடும் பாட்டில் குறை இருந்தால் பொறுத்தருள்வீர் தாய் மனத்தீர். நீர்மட்டத்தோடு உயரும் மலரும் நீட்டம் நும் கைதட்டலாலும் உயரும் என் பாட்டின் கீழ்.
ஆன்றோர் அமைந்த அரங்கிற்கு என் அவை வணக்கம். ஊர் நடு பழமரம் தகிசால் தமிழர் தலைவர்.
ஐயா.
பைத்தட்டா பணத்தட்டா பஞ்சம் என்று சொல்வதற்கு கைத்தட்டுதான் இதிலே கஞ்சம் என்ன உங்களுக்கு? பைத்தட்டா பணத்தட்டா பஞ்சம் என்று சொல்வதற்கு கைத்தட்டுதான் இதிலே கஞ்சம் என்ன உங்களுக்கு? தட்டுங்கள் தட்டுங்கள், தாராளமாய் உணர்வை கொட்டுங்கள், கவிஞர்களை குதூகலப்படுத்துங்கள்.
தட்டி கேட்கும் பெரியார் திடலிது தட்டுங்கள் என்னும். கடலூர் மண் முளைவிட்டு விளைந்த நாற்று, கழகத்தின் மேடைகளில் பேச கற்று, அடக்கமுடன் ஐயாவின் அன்பை பெற்று, ஆசிரிய பணி செய்யும் வாய்ப்பை உற்று, திடலூர்க்கு இடம்பெயர்ந்து பெரியார் திடலூர்க்கு இடம்பெயர்ந்து தன்னை நட்டு, திடமாக வேர்பற்றி தலைமை ஏற்று, கடனாற்றும் ஊர் நடுவு பழமரம் போல் கடனாற்றும் ஊர் நடுவு பழமரம் போல் கொடையாக வீரமணி கொடுத்தார் தன்னை. அந்த மரம் கல்லறிந்தார் கைகளுக்கும் கனி கொடுக்கும், கல்லறிந்தார் கைகளுக்கும் கனி கொடுக்கும், கற்றறிந்தார் நாடி வந்தால் கூர் புதுக்கும், கொள்ளறிவை பட்டறிவை பந்தி வைக்கும், கொள்வார்க்கு வாய்வியலை சிந்தை தைக்கும், பொல்லாரால் நலிந்தோர்க்காய் இடமொதுக்கி புத்தெழுச்சி பெறச் செய்ய கொடிபிடிக்கும், எல்லாருக்கும் எல்லாமும் எனும் சமத்தை எப்போதும் பெரியார் போல் எடுத்துரைக்கும். எல்லாருக்கும் எல்லாமும் எனும் சமத்தை எப்போதும் பெரியார் போல் எடுத்துரைக்கும். இதழ் மலர்த்தி பகுத்தறிவு மனம் பரப்பும், உண்மை விடுதலை படைக்க தொடர்ந்து உழைக்கும். மதவெறியில் மதிமயங்கும் மக்களுக்கு மனிதநேய மாண்புரைத்து வழி நடத்தும். கதவில்லா வீடாக்கி தமிழர் நாட்டை களவாடும் வந்தேரி கயம் அறுக்கும். கதவில்லா வீடாக்கி தமிழர் நாட்டை களவாடும் வந்தேரி கயம் அறுக்கும். விதந்தோரை பெரியாரின் தொண்டரத்தை விரியுள்ள பர விரியுலக பரப்பெல்லாம் விதைத்து வைக்கும். அந்த மரம் ஊர் நடுவு பல மரத்தின் புள்ளினங்கள் ஒப்புரவாய் கூடு கட்டி வாழ்தல் காட்டி ஊர் பிரிக்கும் வேத மனு நீதி எல்லாம் ஊர் இழைக்கும் மோசடி என்று உழைத்து வைக்கும்.
ஊர் பிரிக்கும் வேத மனு நீ எல்லாம் ஊர் இழைக்கும் மோசடி என்று உணர வைக்கும். ஊர் நடுவே அமைந்திருக்கும் கிளை நீட்டி, ஊர் நடுவே அமைந்து இருந்தும் அது கிளைகள் நீட்டி ஊர்ப்புறத்தை வாழ்வார்க்கும் நிழல் விரிக்கும். ஊர்ப்புறத்தை வாழ்வார்க்கும் நிழல் விரிக்கும். ஊர் பொதுவாய் தான் இருந்து சாதியற்றே ஓரினமாய் தமிழ் ஒன்ற தமிழர் ஒன்ற பார்த்துவர். ஊர் பொதுவாய் தான் இருந்து சாதியற்றே ஓரினமாய் தமிழர் ஒன்ற பார்த்துவக்கும். அந்த மரம் இறைமேய இறை மேய மடப்பசுக்கள் அலைய கண்டு, இலைமேய காவி மடப்பசுக்கள் அலைய கண்டு எச்சரிக்கும். இறைமேய மடப்பசுக்கள் அலைய கண்டு எச்சரிக்கும். இலை அமர தோள் கொடுக்கும். விரைந்துதிர்ந்து கிளை தங்கா இலைகள் கண்டு, விரைந்துதிர்ந்து இலை தங்கா கிளைகள் கண்டு இலைகள் கண்டு வேறுபட்டும் வேதனையை வெளிப்படுத்தும். வேற என்ன செய்யும்? தா மறைப்பூவின் மகரந்தம் சதை ரத்தம் தான். மறைப்பூவின் தாமரைப்பூ மறைப்பூவின் மகரந்தம் சதை ரத்தம் தான். மறை கயத்தை திரை கிழித்து வெளிப்படுத்தும். மறையாதே சூரியனின் ஆட்சி இங்கே வளர்ந்தோங்க முதுமையிலும் படை நடத்தும். மறையாதே சூரியனின் ஆட்சி இங்கே வளர்ந்தோங்க முதுமையிலும் படை நடத்தும். அந்த மரம் மருந்து மரம். அந்த மரம் மருந்து மரம். சாதி பித்தம், ஆரிய பொய், மதவாதம் நோய்கள் நீக்கும். அந்த மரம் போதி மரம். அந்த மதம் போதி மரம். அடி அமர்ந்தார் அருமாந்தம் போற்றறிவை கொள்ள பெய்யும். அந்த மரம் காவல் மரம். தமிழர் மண்ணை அணுகுபகை யாதென்று முன்னுரைக்கும். அந்த மரம் காவல் மரம். தமிழர் மண்ணை அணுகுபகை யாதென்று முன்னுரைக்கும். அந்த மரம் தங்க மரம். நாளும் நாளும் அதன் மதிப்பு மேலுயர்ந்தும். அந்த மரம் தங்க மரம். நாளும் நாளும் அதன் மதிப்பு மேலுயர்ந்தும் தரையில் தங்கும். அந்த மரம் அரச மரம். தமிழர் நாட்டை ஆள்வோர் செல் பாதையினை முடிவு செய்யும். அந்த மரம் அரச மரம். தமிழர் நாட்டை ஆள்வோர் செல் பாதையினை முடிவு செய்யும்.
மீன்கொத்தி பறவை என கூர்ந்த நோக்கு, விடுதலிலா விடுதலையை படைப்பதற்கு தேன் கொட்டி கலந்தெடுத்து தரவு கூட்டி சீர்கொட்டும் உரைப்பொழிவோ உண்மை காட்டி வான் கொட்டும் மழை போல வரைந்த தாள்கள், வான் கொட்டும் மழை போல வரைந்த தாள்கள், வரலாற்று சொற்புதையல் சிந்து செங்கல், வான்கொட்டும் மழை போல வரைந்த தாள்கள், வரலாற்று சொற்புதையல் சிந்து செங்கல், நூல் மலர்கள் யாத்தளிக்கும் மென்விரல்கள், நுண்ணறிவை நூலாக்கும் தூரிகை. தாருள்ளும் தவறுண்டு, தார் உள்ளும் தவறுண்டு மிக்கும் பொய்க்கும் கழனியிலை குளமாக்கும் தரிசாய் மாற்றும். பாருள்ளும் பிழையுண்டு, பார் உள்ளும் பிழையுண்டு மேடு பள்ளம் பகல் இரவாய் இரு நிலையை தோற்றி வைக்கும். யார் உள்ளும் தாழ்வுரட்சி போற்றிடாதே, யார் உள்ளும் தாழ்வுரட்சி போற்றிடாதே, யாவருமே சமம் என்னும் பெரியார் உள்ளம் ஊருள்ளே குடியமைத்து தலைமை கொண்டு கொற்றஞ்சை வீரமணி குறைகளர். யார் உள்ளும் தாழ்வுயர்ச்சி போற்றிடாதே, யாவருமே சமம் என்னும் பெரியார் உள்ளம் கூருள்ளே குடியமர்த்தி தலைமை கொண்டு கொற்றஞ்சை வீரமணி குறைகளற்றார். தொன்னூற்றி மூன்றென்ப என்ன பேர், தொன்னூற்றி மூன்றென்ப என்ன பேரு, துள்ளி நடைபோடுவதை காணல் பேரே, துள்ளி நடைபோடுவதை காணல் பேரே, தொண்டுக்கு வீரமணி முன்செல் ஏரே, துணையாகும் தோழமையில் பாரித்தே. தொண்டுக்கு வீரமணி முன்செல் ஏரே, துணையாகும் தோழமையில் பாரித்தேரே, எண்ணத்தின் பரப்பெல்லாம் பெரியார் பேரே, ஈர்ப்பெல்லாம் அன்னை மணி அம்மையாரே. எண்ணத்தின் பரப்பெல்லாம் பெரியார் பேரே, ஈர்ப்பெல்லாம் அன்னை மணி அம்மையாரே, என்றைக்கும் எமைத்தாங்கும் ஆணி வேறே, என்றைக்கும் எமைத்தாங்கும் ஆணி வேறே, எளிமை வட எளிமை வட இமயம் உனை வாழ்த்தும் ஊரே. மின்னொளியின் மிகை வெளிச்சம் விளைப்பார் வாழ்க, மீட்பர் பெரியார் வழியில் விரைவார் வாழ்க, பன்மை பண்பாடளிக்க பார்ப்பாருக்கு, பன்மை பண்பாடளிக்க பார்ப்பாருக்கு பகல் அச்சமான வீரமணியார். பன்மை பண்பாடளிக்க பார்ப்பாருக்கு பகலச்சமான வீரமணியார் வாழ்க, தன்னடையின் தகை சான்ற தமிழர் வாழ்க, தன்னேரின் தமிழர்களின் தலைவர் வாழ்க. உன்னதமாய் ஊர் நடுவ பழமரம் போல், உன்னதமாய் ஊர் நடுவ பழமரம் போல் ஊர் பயக்க வாழ்வாரின் வாழ்கால் நீள்க நீள்க என்று சொல்லி இது கொண்டாட்டம் பாராட்டு என்றில்லாதே, இந்த விழா கொண்டாட்டம் பாராட்டு என்றில்லாதே கொண்டார்கள் கொடுத்தார்க்கு நன்றி சொல்லி நன்றாற்றும் நிகழ்ச்சி இது. கொண்டார்கள் கொடுத்தார்க்கு நன்றி சொல்லி நன்றாற்றும் நிகழ்ச்சி இது. தனது வாழ்வை கொடை தந்த தலைவருக்கு குவித்தோம் நன்றி. பாட்டரங்க தலைவருக்கும் பாவலர்க்கும் பாட்டிசைக்க வாய்ப்பளித்த கழகத்தார்க்கும் நாட்டமுடன் கூடி வந்து மன்றமர்ந்து நல் ஆதரவு அளித்த தோழர்கட்கும் கூட்டி வைத்த கூட்டி வைத்த கைகளாலே நன்றி சொல்வோம். கொள்கை வெல்ல தலைவரோடு களங்கள் செல்வோம் என்று கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.